தமிழக சட்டபேரவை தேர்தலை எதிர்கொள்ள புதிதாக உருவாகியது புதிய பார்வை கூட்டணி. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி, தேசிய மக்கள் சக்தி கட்சி, இந்திய திராவிட மக்கள் முன்னேற்றக் கட்சி, இளந்தமிழர் முன்னணி கழகம் மற்றும் நேர்மை இயக்கம் ஆகிய கட்சிகள் இணைந்து புதிய பார்வை எனும் கூட்டணியை உருவாக்கியுள்ளது. சென்னை சேப்பாக்கம் பத்திரிகையாளர் மன்றத்தில் புதிய பார்வை கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளர், துணை முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதன்படி புதிய பார்வை கூட்டணியின் முதலமைச்சர் வேட்பாளராக தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி தலைவர் சக்திவேல், துணை முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய மக்கள் சக்தி கட்சியின் தலைவர் எம் எல் ரவி மற்றும் இந்திய திராவிட மக்கள் முன்னேற்றக் கட்சியின் தலைவர் வீர சிதம்பரம் அறிவிக்கப்பட்டுள்ளனர். இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர்,
இன்றைக்கு அறிவிக்கிறோம். அதே போல புதிய பார்வை கூட்டணியுடைய குறைந்தபட்ச செயல் திட்டங்களையும் இன்றைக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். அந்த வகையிலே முதலமைச்சர் வேட்பாளராக வழக்கறிஞர் கா சக்திவேல், தலைவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி. அதேபோல துணை முதலமைச்சர் வேட்பாளர்களாக திரு எம் எல் ரவி, தலைவர் தேசிய மக்கள் சக்தி கட்சி, திரு வீரா சிதம்பரம், தலைவர் இந்திய திராவிட மக்கள் முன்னேற்ற கட்சி என்ற முதல்வர் துணை முதல்வர்கள் வேட்பாளர்களை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இது அறிவிப்பதற்கான ஒரு அடிப்படை காரணம், இது நாள் வரை தேர்தல்கள் என்பவை இயக்கங்களுடைய அடிப்படையில் நடைபெற்ற அந்த வரலாறு மாறி இன்றைக்கு இந்தியாவிலே அது மாநிலம் இருந்தாலும் சரி, இந்தியாவினுடைய தலைமை பொறுப்புகளாக இருந்தாலும் சரி, நடத்தப்படக்கூடிய தேர்தல்கள் என்பது அந்த தலைமையை முன்னிட்டு முன்வைத்து நடத்தப்படக்கூடிய தேர்தலாக மாறிவிட்ட காரணத்தினாலே யார் பிரதம மந்திரி யார் முதலமைச்சர் என்ற அடிப்படையில் வைத்து தேர்தல்கள் நடைபெறக்கூடிய காரணங்களாலே அந்த தலைவர்கள் என்பவர்கள் அந்த கொள்கைகளை முன்னிலைப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய காரணத்தினாலே இன்றைக்கு மக்கள் யார் முதலமைச்சர் யார் பிரதமர் என்ற அடிப்படையிலே வாக்களிக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு மாறிவிட்ட காரணத்தினாலே இன்றைக்கு புதிய பார்வை கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர்களையும் துணை முதலமைச்சர் வேட்பாளர்களையும் நாங்கள் அறிவிக்க வேண்டிய காலகட்டாயத்திற்கு ஆட்படுத்தப்பட்டு இன்றைக்கு நாங்கள் இந்த முடிவினை அறிவிக்கிறோம். அதன்படி புதிய பார்வை கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளராக க சக்திவேல், நான் முன்பு அறிவித்தபடி துணை முதலமைச்சர் வேட்பாளராக திரு எம் எல் ரவி, திரு வீரா சிதம்பரம் ஆகியோர். நாங்கள் கடந்த ஆண்டு முதல் தொடர்ந்து மேற்கொண்டு வந்த சுற்றுப்பயணங்கள், தமிழ்நாடு முழுவதும் சென்ற சுற்றுப்பயணங்களுடைய அடிப்படையில் தமிழகம் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வறுமை கோடுக்கு கீழே வாடி வழங்கிக் கொண்டிருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. எனவே இது இரண்டும் நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் வேலை என்பதை நாங்கள் அடிப்படையாக வைக்கிறோம். அதே போல வறுமையை ஒழிப்பது, என்பதை அடிப்படையாக நாங்கள் வைக்கிறோம். அதே போல தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழ்நாடு அரசு விவசாயிகளுடைய எல்லா விவசாய விளைபொருட்களையும் நேரடியாக வாங்கக்கூடிய கொள்முதல் முறையை நாங்கள் அமல்படுத்துவோம். ஒரு எளிமையான அரசியல் மட்டுமே மக்களுக்கு அதிகாரத்தை தரும் என்ற அடிப்படையிலே சாமானிய மக்கள் இந்த நாட்டிலே அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் இன்றைக்கு ஒரு எளிமை அரசியல் எளிமைப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் நாங்கள் இன்றைக்கு ஒரு எளிமையான அரசியல் முறையை இன்றைக்கு ஏற்படுத்தியிருக்கிறோம். செய்து அமைக்கக்கூடிய அமைப்புகளாக இருக்கின்றன. இதனால் சாதாரண ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு அரசியலில் பங்கு பெற முடியாத நிலையை இன்றைக்கு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அரசியல் எளிமைப்படுத்தப்பட்டால் தான் இந்த நாட்டிலே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் சாதாரண மக்கள் இந்த நாட்டிலே மக்களாட்சியிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைப்புகளிலே வந்து சாதாரண மக்களுக்கு உழைக்கக்கூடியவர்களாக மாற முடியும். சாதாரண மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த நாட்டிலே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டால் தான் இந்த நாட்டிலே வறுமை ஒழியும், வேலை வாய்ப்பு ஒழியும் என்ற அடிப்படையிலே அரசியல் எளிமையாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையை நாங்கள் முன்னிலைப்படுகிறோம். அதே போல பூரண மதுவிலக்கை நாங்கள் உறுதியாக கொண்டு வருவோம் என்பதையும் இந்த நேரத்தை நாங்கள் அறிவிக்கிறோம். எங்களுடைய இந்த பிரச்சார பயணங்களை எல்லாம் தொடர்ந்து வருகிற ஜனவரி ஐந்தாம் தேதி முதல் ஜனவரி பதினொன்றாம் தேதி வரை கன்னியாகுமரியிலே துவங்கி சென்னை வரை எங்களுடைய மக்கள் சந்திப்பு பயணத்தை, தமிழக மக்கள் சந்திப்பு பயணத்தை இந்த சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றை துவங்கி ஒட்டி நாங்கள் மேற்கொள்கிறோம். அதன்படி ஜனவரி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கன்னியாகுமரியில துவங்கி தூத்துக்குடி, திருநெல்வேலி, விருதுநகர், சிவகங்கை, மதுரை, தேனி, திண்டுக்கல், கரூர், திருச்சி, நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் வழியாக சென்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி பதினொன்றாம் தேதி நாங்கள் வந்தடைகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே பெட்ரோல் டீசல் விலை என்பது மிகப்பெரிய அளவிலே இந்த மக்களை விரோதமான முறையிலே இன்றைக்கு ஏற்றப்பட்டு வருகிறது. அதற்கான உரிய நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுக்கவில்லை. சமையல் எரிவாயு விலை என்பது நாள்தோறும் உயர்ந்து வருகிறது. மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் துன்பத்துக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள். எனவே பெட்ரோல் டீசல் விலையை குறைத்திடவும் சமையல் எரிவாயு விலையை குறைத்திடவும் கூறி புதிய பார்வை கூட்டணியின் சார்பாக வருகிற பத்தொன்பதாம் தேதி அன்று சேப்பாக்கத்திலே நாங்கள் ஒரு போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே காலை பத்து மணிக்கு. அதே போல இன்றைக்கு நாங்கள் மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த செய்தி சந்திப்பு வழியாக நாங்கள் கூற விரும்புவது, தமிழ்நாட்டு வேலை தமிழ்நாட்டு மக்களுக்கு மட்டுமே என்று மாற்றப்பட வேண்டும் என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசு இதற்கான அரசு ஆணையை சட்டமாகவோ அரசு ஆணையாகவோ உடனடியாக வெளியிட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அதில் அரசு மற்றும் தனியார் வேலைகள் உட்பட எல்லா வேலைகளும் தமிழ்நாட்டு மக்களுக்கே தமிழ்நாட்டு வேலைகள் தரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். ஏறக்குறைய ரெண்டு கோடி பேர் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டிலே வெளி மாநிலத்துக்காரர்கள் வரக்கூடிய காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையற்ற நிலை தொடர்ந்து நீடிக்கிறது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த கோரிக்கை வைக்கிறோம். அதே போல தரம் தாழ்ந்த அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு பங்காளி சண்டை வைத்து, வைப்பாட்டி சண்டை வைத்து இந்த நாட்டை இந்த இருக்கக்கூடிய அரசியலை ஒரு வன்முறை அரசியலாக மாற்றி அதன் காரணமாக படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் அரசியலில் ஈடுபட முடியாத நிலையை அவர்கள் ஏற்படுத்துகிறார்கள். தங்களுக்குள்ளேயே அரசியல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே திமுகவும் அண்ணா திமுகவும் வன்முறை கூடிய கொச்சையான மோசமான தமிழர் பண்பாட்டுக்கும் கலாச்சாரத்துக்கும் விரோதமான முறையிலே இந்த திமுக அண்ணா திமுக இரண்டும் அரசியல் தமிழ்நாட்டு அரசியல் தங்களிடம் இருக்க வேண்டும் என்ற ஒரே அடிப்படையை வைத்துக் கொண்டு அவர்கள் இன்றைக்கு மோசமான வார்த்தைகளை, மோசமான சொற்களை இன்றைக்கு பயன்படுத்தக்கூடிய காரணத்தினாலே அவர்களுக்குள்ளே அரசியல் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்காக இதை பயன்படுத்திய குறிப்பாக திரு ராஜேந்திர பாலாஜி, திரு ஏ ராஜா போன்றவர்களை இந்த கூட்டத்தின் சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதே போல புயலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய நிவாரணத்தை உடனடியாக வழங்க வேண்டும். கஜா புயல் தொடங்கி இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏற்பட்ட புயல்களினால் இதுவரை உரிய நிவாரணம் என்று கொடுக்கப்படவில்லை. நாகப்பட்டினத்திலே துவங்கி புதுக்கோட்டை, திருவாரூர் போன்ற மாவட்டங்களில் தொடர்ந்து மிகப்பெரிய இன்னல்களுக்கு இன்றைக்கும் ஆட்படுத்தப்பட்ட மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசுடைய நிவாரணம் மிகப்பெரிய அளவு குறைந்து கொடுக்கப்படுகிறது. இந்த நிலையை மாற்றி தமிழ்நாடு அரசு மத்திய அரசு நிவாரணத்திற்காக எதிர்பார்த்து காத்திராமல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிவாரண புயல், நிவரி புயல் இரண்டுக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பிற்கு உடனடியாக மக்களுக்கு அளிக்க வேண்டும் என இந்த நேர புயல் இரண்டுக்கும் அளிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய விவசாயத்திற்கு, வேளாண்மைக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் தமிழ்நாடு அரசு செயல்படுத்தக்கூடாது. அந்த வகையிலே எட்டு வழி சாலை திட்டத்தை இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய வேளாண்மை, வேளாண் செய்யக்கூடிய பகுதி என்பது தமிழ்நாட்டிலே குறைந்து வருகிறது, மிகப்பெரிய அளவு சரிவடைந்திருக்கிறது. இந்த நிலையிலே வேளாண் நிலங்களை ஏறக்குறைய இரண்டாயிரம் ஹெக்டேர் வேளாண் நிலங்களை இன்றைக்கு கையகப்படுத்தி எட்டு வழி சாலை போடப்படுவதை தமிழ்நாடு அரசு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும், மத்திய அரசை கைவிட வேண்டும். இருக்கக்கூடிய சாலைகளை போதுமானது, அதை தரமிக்கமாக மத்திய அரசு மாற்றுவதற்கு முன்வர வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல மத்திய அரசுடைய அந்த வேளாண் சட்டங்களை பொறுத்தவரை இன்றைக்கு பஞ்சாப், ஹரியானா, அதே போல உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பகுதி விவசாயிகளை மட்டுமே பாதிக்கக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் கூட அதனுடைய பின்விளைவுகள் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களையும் பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய காரணத்தினாலே உடனடியாக மத்திய அரசு இந்த வேளாண் சட்டங்களை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எம் எஸ் சுவாமிநாதன் குழுவினுடைய அந்த விவசாயிகளுக்கான பரிந்துரைகளை மத்திய மாநில அரசுகள் உரிய முறையிலே செயல்படுத்தப்படவில்லை. இன்றைக்கு விவசாய பொருட்களுடைய கொள்முதல் விலை என்பது அவர்களுடைய உழைப்புக்கான கூலி, அதே போல அந்த நிலத்துக்கான வாடகை மற்றும் இடுபொருட்களுடைய விலை, இவற்றோடு ஐம்பது விழுக்காடு லாபத்தை வைத்து விலை கொள்முதல் விலையை நிர்ணயிக்க வேண்டும் என்று எம் எஸ் சுவாமிநாதனுடைய குழு சொல்லியது. ஆனால் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி அதை உதாசீனப்படுத்திவிட்டு கொள்முதல் விலையை சரியான முறையில் நியமிக்காத காரணத்தினாலே நிர்ணயிக்காத காரணத்தினாலே இன்றைக்கு விவசாயிகள் மிகப்பெரிய இன்னல்களுக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள். எனவே எம் எஸ் சுவாமிநாதனுடைய பரிந்துரையை ஏற்று விவசாய பொருட்களுடைய கொள்முதல் ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் என இன்றைக்கு மத்திய மாநில அரசுகளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல இன்றைக்கு கரும்பு விவசாயிகளுக்கு குறிப்பு குறிப்பாக கொடுக்கப்பட வேண்டிய அந்த நிலுவைத் தொகை ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இருக்கிறது. தமிழ்நாடு அரசு உடனே தலையிட்டு அதை பெற்றுத்தர வேண்டும் என இந்த நேரத்தில் செய்தியாளர்களாகிய உங்களிடத்தில் தெரிவிப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இடது கிடையாது, வலது கிடையாது, நடுநிலையான போக்கு எல்லாத்துலையும் அதுதான் அவங்களுடைய கொள்கை. இது கொள்கையாக இருக்க முடியாது. கொள்கை என்பது நாங்கள் ஒரு தெளிவாக சொல்கிறோம், எல்லா மக்களுக்கும் வேலை உறுதியாக வேண்டும் என்று சொல்கிறோம். அது எப்படி தருவோம்? நாங்கள் வேலை வாய்ப்பு முறை என்பது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய முதலீடுகளை மட்டும் நம்பி இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்கிறதே, நாங்கள் கொரோனா காலத்திலும் நாற்பதாயிரம் கோடி நாங்கள் பெற்றிருக்கிறோம் என்று. ஆனால் கொடுத்த வேலை வாய்ப்பு கொடுத்தது எத்தனை பேருக்கு? வேலை வாய்ப்பு கொடுத்ததுக்கு வெறுமா அறுபதாயிரம் பேருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசுடைய வேலை வாய்ப்பு பக்கத்திலேயே ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் இன்றைக்கு வேலை வாய்ப்பு இன்றைக்கு இன்றைக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் சொல்கிறோம், இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை பொருளாதார முறை என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும், கிராமங்கள் தோறும் தொழிற்சாலைகளாக மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் முன்வைக்கிறோம். அப்படி செய்யும் போது தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுக்கும் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவே அதுதான் திட்டமே தவிர ஒக்கத்தான் போக்கிலே வந்து நாங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் என்று சொல்லவில்லை. நாங்கள் எங்களுடைய குறைந்தபட்ச செயல் விரிவான பார்வை எங்களுடைய இணையதளத்தில் இருக்கிறது, தெளிவாக சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொன்றையும் இப்படி பூரண மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு என்பதை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படுகிறது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு செய்யப்பட்ட ஒரு ஆய்வில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கு படித்திருந்தாலும் கூட பட்டம் பெற்றிருந்தாலும் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே அவர்கள் அதற்கு தகுதி இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒரு ஆய்வு சொல்லியிருக்கிறது, பொருளாதார ஆய்வு. காரணம் மது என்று அது சொல்கிறது. எனவே பூரண மதுவிலக்கு உறுதியாக கொண்டு விட வேண்டும் இளைஞர்களுடைய நன்மையை கருதி.
எந்த அளவு வருமானத்தை தரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் அது உறுதியாக செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதே போல இன்றைக்கு இந்த பெட்ரோல் டீசல் விலையை பற்றி சொன்னோம். பெட்ரோல் டீசல் விலையை நீங்கள் உயர்த்திய ஒன்றாக சொல்லக்கூடிய ஜிஎஸ்டி கொண்டு வர வேண்டியது. நாங்கள் என்ன காங்கிரஸ் செய்தோ அதை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி பெட்ரோல் டீசல் விலையை ஏன் நீங்கள் ஜிஎஸ்டி கொண்டு வர வேண்டும்? ஒரே நாடு எல்லாமே ஒன்று, ஒரே ரேஷன் கார்டு, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லக்கூடிய மத்திய பாரதிய அரசு, பாரதிய ஜனதா அரசு ஏன் பெட்ரோல் விலையை ஜிஎஸ்டி கொண்டு வரவில்லை? ஏன் இன்றைக்கு பெட்ரோல் உலக சந்தையில விலை குறையும் போது இந்தியாவில் மட்டும் ஏன் அதிகமாக இருக்கிறது? கொரோனா காலத்தில் கூட விலை உயர்ந்த ஒரே ஒரு நாடு இருக்கிறது என்றால் பெட்ரோல் டீசல் விலை இந்தியா மட்டும்தான். பத்தாவதுக்கு இப்ப வந்து இப்ப வந்து சமையல் எரிவாயு கடந்த ரெண்டு வாரத்துல ஐம்பது ஐம்பது ரூபா கூட்டி நூறு ரூபா கூட்டியிருக்காங்க. இதெல்லாம் இந்த மக்கள் விரோத போக்குகளை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைக்கு தமிழ்நாட்டில் எழுப்பப்படவில்லை. ஒரு மேற்போக்கான அரசியலை செய்து கொண்டு, பகட்டான அரசியலை சில பேர் செய்து கொண்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் பேசப்பட வேண்டிய பேச்சுக்களை பேசாமல் திசை திருப்பக்கூடிய செயல்கள் மட்டுமே ஈடுபட்டு அதன் மூலம் அரசியல் லாபம் அடையலாம் என்று எண்ணுகிறார்கள். எனவேதான் இந்த புதிய பார்வை கூட்டணியுடைய தேவை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. உறுதியாக தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய ஏறக்குறைய நான்கு கோடி வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையாக புதிய பார்வை கூட்டணி இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்கிறோம். அதற்கான உரிய செயல் திட்ட வடிவங்களை எங்களுடைய இணையதளங்களிலே வெற்றிருப்பதை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். மேலும் தொடர்ந்து எங்களுடைய செயல்பாடுகள் அதை உண்மையாக்கக்கூடிய வகையிலே இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்
நன்றி சார்.